கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் சிதம்பரமும் இருக்காங்கல்ல, அதுங்க ரெண்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த கார்த்திக்கு பாடுறதுக்கு யாரும் கிடச்சிருக்க மாட்டாங்க. பல்லவியை தேடி தேடியே பாருங்களேன், சொன்ன டேட்டை விட்டு அவன் கண்டிப்பாக தோக்கத்தான் போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் எனக்கு தெரியுமே, நம்ம போட்ட பிளான்லேருந்து அவன் கொஞ்சமாவது மிஸ் ஆவானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் சரி சரி அடுத்து அவன் சொன்ன டேட்டில் வந்துட்டு தோக்க போகிறான்ல, அந்த சந்தோஷத்தை வந்துட்டு நம்ம கொண்டாடலாம், எதுக்கும் ரெடியாக இரு, உன் வீட்டில் என்ன நடக்குன்னு உனக்கு தான் தெரியும், என்ன ஏதுன்னு அப்டேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் சொல்லிடுறாரு. ஃபோனை கட் பண்ணதுமே இப்போ வீட்டில் வந்துட்டு என்ன நடக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளே கெஸ் பண்ணிடலாம், அதான் தெரிஞ்சதானே கார்த்தி தோக்க போகிறான். கார்த்தி இந்த சவாலை நீ கண்டிப்பாக தோக்கணும், தீபா உன் மூஞ்சியில் நான் கறியை பூசணும், நீ என்னெல்லாம் என்கிட்ட வந்துட்டு சவால் விட்ட, எப்படியெல்லாம் என்னை வந்துட்டு நக்கல் பண்ணி பேசின, அதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிப்படி. அது மட்டும் கிடையாது, உன்னை பற்றின உண்மை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு தெரிய போகுது. அப்பாடா, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. தீபா வீட்டை விட்டு போக ரெடியாயிரு, அதுவும் உன்னோட அந்த பட்டிக்காட்டு ஊருக்கே போய் தொலை, இந்த வீட்டை அப்பயாவது நிம்மதியாக இருக்கட்டும். கார்த்திக் என்ன வீட்டில் இருக்கவங்க முன்னாடி எப்படியெல்லாம் அவமானப்படுத்தின, அதுவும் போயும் போயும் அந்த தீபாவுக்காக இப்போ ரெண்டு பேத்துக்கு சேர்த்து வச்சு தரமால செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்தோஷமாக இருக்க அந்த சைடு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரெக்கார்டிங் வேலையெல்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இதை மைனஸ் பண்ணுங்க, இது பண்ணுங்க, சேருங்க, கரெக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி நல்லா வந்துட்டு ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. சார் ஓகே கொடுத்துடலாமா சார் அப்படின்னு சொல்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டு இருக்காரு கார்த்தி. இந்த சைடு ஐஸ்வர்யா காமிக்கிறாங்க. என்ன தேனிசை இதுன்னு வருது, ஒருவேளை அப்டேட் பண்ணிட்டாங்களோ, யார் பாடியிருப்பா, வாய்ப்பே இல்லையே, இந்த அப்டேட் எப்படி வந்திருக்கும், ஒருவேளை தோற்று போயிடுவோன்ற பயத்தில் அவனா யாரை வச்சாவது பாட வச்சு இந்த பாட்டை அமிச்சிட்டானா என்ன, எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லையே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாட்டு வரப்போகுதுன்னு வந்திருக்கேன், இந்த அப்டேட் உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அந்த சைடு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. சேம் அதே சைடு அந்த சைடு சிதம்பரத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே கையாலே வந்துட்டு படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்ன பிளான் போறாருன்னு தான் தெரியல, ஆனால் அவர் பிளான் மொக்கையா போயிடுச்சுன்னு அவருக்கே தெரியல. கையாலே படம் போட்டுக்கிட்டு சார் வந்துட்டு உட்காந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசியில் இந்த சைடு கார்த்தியை காமிக்கிறாங்க. சார் பண்ணிடல சார் அப்படின்னு சொல்ல தீபாவும் கார்த்தியும் சேர்ந்து கடவுளை வேண்டுறாங்க. கடவுளே அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்க ஓகே அப்படின்றாரு கார்த்தி. பாட்டை வந்துட்டு எல்லாருக்கும் டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. சாமி கும்பிட்டுட்டு டெலிகாஸ்ட் பண்ண அந்த சைடு எல்லாருக்குமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, எப்படா பாட்டு வரப்போகுதுன்னு ஆவலாக இருக்க பாட்டை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஐஸ்வர்யா மூஞ்சில தான் கறியை பூசிட்டு இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே என்ன இது பாட்டரா ரிலீஸ் பண்ணிட்டாரு, எப்படி பண்ணியிருப்பான், யாரை வச்சு பாட வச்சிருப்பான்னு தெரியவே இல்லையே, ஐயோ குழப்பமா இருக்கே, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து ஒரு பிளானை கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ கடைசியில் அவன் பாட்டை ரிலீஸ் பண்ணி அதுவும் சொன்ன டேட்டுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணி நம்மளை தோக்கடிச்சிட்டானே இப்படி, ச்சே நம்மளோட மொத்த பிளான் வேஸ்ட்டு அப்படின்னுக்கிட்டு இருக்க அந்த சைடு சிதம்பரத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. சிதம்பரம் அப்படியே ஹாயாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரோட அசிஸ்டன்ட் வர்றாரு. சார் கார்த்திக் அவங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு ஆல்பம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல அவர் தலையில் இடியே விழுந்த மாதிரி ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சிதம்பரத்துக்கு என்ன பண்ணனே தெரியல. யோ எப்படி யாரை வச்சு பாடியிருக்கான், எப்படி பாடியிருக்கான் அப்படின்னு சொல்ல, சார் அதெல்லாம் தெரில சார், இங்கே பாருங்கள் சார், பாட்டு மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு சார் அப்படின்னு சொல்ல சிதம்பரத்துக்கு என்ன பண்ணனே தெரியல. வேமா ஐஸ்வர்யாவுக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு இப்போ பாத்தியா, வீட்டில் என்ன ஏது நடக்குதுன்னு சரியாக பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. ஐயோ எனக்கே குழப்பமாக தான் சார் இருக்குது, அவன் எப்படி பாட வச்சானே தெரியல. நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்வேதா இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது யார் வந்து கார்த்திக் பாடி கொடுத்துருப்பா, சான்ஸே இல்லை சார், அவன் இதில் ஏதோ ஒரு ஃப்ராட் வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கிட்ட வீட்டில் ஃபேமிலியில் இருக்கவங்களை காமிக்கிறாங்க. எங்கள் கார்த்தி வந்துட்டு ஆல்பம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, வாங்க அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அருண் எல்லாருமே வந்துட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மொபைலை கையில் வச்சுட்டு பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.